உங்கள் தலைவிதி மாறுகிறது என்பதை உணர்த்தும் 12 அறிகுறிகள். 1. உங்களின் தாய், தந்தை, முன்னோர்களின் கர்ம வினை முடிவடையும் போது உங்களின் விதி மாறும். அதாவது அவர்கள் செய்த பாவங்கள், கர்ம வினைகளால் எப்படி உங்களுக்கு துன்பம் ஏற்படுகிறதோ அதே போல் கர்ம வினை முடியும் போது அவர்கள் செய்த புண்ணியங்களுக்கான பலன்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பாராத சமயத்துல எதிர்பாராத நபரிடமிருந்து உதவி உங்களை தேடி வரும். இரண்டாவது, நீங்கள் மற்றவர்களுடன் அதிகமாக பேசுவதை நிறுத்துவீர்கள். மூன்றாவது, இந்த உலகத்தில் இருந்தால் ஏதோ ஒரு புதிய உலகில் இருப்பது போன்ற உணர்வு அடிக்கடி ஏற்பட துவங்கும். நான்காவது, விலை உயர்ந்த பொருட்கள் உங்களை தேடி வரும். ஐந்தாவது, எப்போதோ தொலைந்து போய் அல்லது இனி கிடைக்கவே கிடைக்காது என நீங்களே கைவிட்ட பொருள் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும். ஆறாவது, உங்களிடம் இருக்கும் தீய பழக்கங்களை கைவிட்டு ஆரோக்கியத்திற்கான விஷயங்களை தேடி தேடி செய்ய துவங்குவீர்கள். ஏழாவது, தீயவர்களை அடையாளம் கண்டு அவர்களை விட்டு விலகுவீர்கள் அல்லது அவர்களாக விலகிச் செல்லும் சூழல் ஏற்படும். எட்டாவது, உங்கள் விதி மாறும் பொழுது உங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்கள் அதிகரிக்கும். ஒன்பதாவது, பிரச்சனைகள், குழப்பங்கள் ஏற்படும் போது அதிலிருந்து விடுபட யாரோ உங்களுக்குள் இருந்து வழிகாட்டுவதாக உணர்வீர்கள். பத்தாவது, தினமும் அதிகாலையில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தூக்கம் நீங்கி கண் விழிப்பீர்கள். 11வது, முருகப்பெருமானின் அருள் அல்லது சிவபெருமாவின் அருள் கிடைக்கும். 12வது, உங்களை அறியாமலேயே முருகன் அல்லது சிவனின் மீது இனம் புரியாத ஈர்ப்பு ஏற்பட்டு அவரிடம் முழுவதுமாக சரணாகதி அடைவீர்கள்.